நீங்கள் யாரை நினச்சும் பயப்பட வேண்டாம், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். இங்கே உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்க போகிறது நான் தான். நான் கேட்குற சில கேள்விங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம்.
Okay sir.
ஒரு கொலைகாரனுக்கு தண்டனையை நிறைவேற்ற அவன் அறைகளை தேர்ந்தெடுக்க அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. முதல் அறையில நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. ரெண்டாவது அறையில குண்டுகள் நிரப்பப்பட்ட துப்பாக்கி இருக்கு. மூணாவது அறையில மூன்று ஆண்டுகளா உணவு எடுத்துக்கொள்ளாத சிங்கம் இருக்கு. அதுல எந்த அறை அவனுக்கு பாதுகாப்பானது? ஒருவேளை அந்த இடத்துல நீங்க இருந்திருந்தா எந்த அறையை தேர்ந்தெடுத்திருப்பீங்க?
நானா இருந்திருந்தா கண்டிப்பா மூணாவது அறை தான் தேர்ந்தெடுப்பேன் டாக்டர்.
எதனால நீங்க மூணாவது அறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
மூணு வருஷமா ஒரு சிங்கம் சாப்பிடாம இருந்தா முதல்ல அது உயிரோடவே இருக்காது. அதனாலதான் நான் என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த மூணாவது அறையை தேர்ந்தெடுப்பேன் சார்.
ம், பிரில்லியன்ட் ஆன்சர். சரிங்க, நான் ரொம்ப நேரம் உங்க டைம் எடுத்துக்க விரும்பல. இப்பவே ஒரு அளவுக்கு உங்களை பத்தி நான் கெஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கேட்க போற கேள்விதான் ஃபைனல். ஸோ இதுக்கும் நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க.
Sure sir.
பொதுவாக ஒரு பேஷண்ட் கிட்ட ஒரு நர்ஸ் எப்படி நடந்துக்கணும்? ஒரு நர்ஸ்க்கு பொறுமை முக்கியமா இல்லை திறமை முக்கியமா?
நீங்க சொன்ன அந்த ரெண்டுமே இல்ல சார்.
ஆ, ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சர்வீஸில் இது ரெண்டுமே இல்லைன்னு நீங்கள் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். ஓகே, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்போ நீங்கள் என்னதான் தேவைன்னு நினைக்கிறீங்க?
பொறுமை, திறமை இந்த ரெண்டை காட்டிலும் என்ன பொறுத்தவரை தைரியமும் நிதானம் தான் ஒரு நர்ஸுக்கு அடிப்படை தகுதியா நான் பாக்குறேன். ஒரு பேஷண்ட் கிட்ட நர்ஸ் நர்ஸாவே நடந்துகிட்டாலே போதும் சார்.
ம், வாவ், சூப்பர். இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சார், கொலகாரன் கையிலயும் கத்தி இருக்கும், ஆபரேஷன் பண்ணும்போது நம்மளோட கையிலயும் கத்தி இருக்கும். ஆனா கொலகாரன் கையில இருக்கிற கத்தி ஒரு உயிரை எடுக்கும், ஆனா நம்மளோட கையில இருக்கிற கத்தி ஒரு உயிரை காப்பாத்தும். உயிரை எடுக்கிறவன் கத்திய கையில பிடிக்கிறப்ப அவனுக்கு நிதானம் தேவையில்லை, தைரியம் தேவையில்லை. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக கையில கத்தி எடுக்கிற, ஊசி எடுக்கிற டாக்டர் நர்ஸுக்கு முதல்ல நிதானமும் அதுக்கப்புறம் தைரியம் தேவைன்னு நான் ஃபீல் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நர்ஸ் ஜாப பிசினஸா பார்த்தா மட்டும்தான் அதுல இத்தனை கேள்விகளும் அடங்கும். அதுவே ஒரு சர்வீஸா பார்த்தா இந்த உலகமே அதுக்குள்ளதான் அடங்கும். ஒரு நர்ஸா இருக்கிறப்போ தைரியமும் நிதானமும் சேவை செய்யணும்னு நினைக்கிற பக்குவம் இருந்தா போதும், அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம், கிரேட். நீங்கள் சொன்ன எல்லா ஆன்சரும் எனக்கே ஒரு புது கிளாரிட்டி கொடுத்துருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் காயத்ரி. நான் இந்த ஹாஸ்பிட்டலில் உங்களை நர்ஸாக செலக்ட் பண்ணியிருக்கேன்.
நீங்க இருந்து உங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இமீடியட்டா டியூட்டில ஜாயின் பண்றதுக்கான ஒர்க் எல்லாத்தையும் பாருங்க. ஓகே? அப்புறம் நான் சக்திக்கு ரொம்ப thanks சொன்னதா சொல்லுங்க. இப்படி ஒரு பிரில்லியண்டான நர்ஸை என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு. அவங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நான் உங்களை மிஸ் பண்ணியிருப்பேன்.
எப்படியோ நாளைக்கு நீ வேலைக்கு இங்கே தானே வருவ. இனி போக போக தெரியும்டி இந்த லலிதா யாருன்னு.
ரொம்ப ரொம்ப thanks doctor.
ம், ஓகே.
நான் வரேன்.
ரொம்ப நல்லா பேசினாங்கல்ல?
Yes doctor.
ம்.
டாக்டர், ஸ்ருதின்னு ஒரு பேஷண்ட் உங்களை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரி, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ, okay doctor.